ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மாவண சாமி.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு போயிடுறாரு.
ஆ சொல்லுங்க சாமி.
இல்லை, இஸ்லாமியராக பிறந்து இந்துவாக இருந்த ஒரு மனிதரை பற்றி சொல்ல போகிறேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
Right right.
அவர் யாருன்னு தெரியுமா? சதாம் ஹுசேன். சதாம் ஹுசேனை பற்றி தெரியுமா இருக்காது? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸ் கிடையாது. அமெரிக்காவில் அவரை தூக்கில் போட்டாங்க.
கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட வச்சு.
அமெரிக்காவில் தூக்கில் போட்டாங்க அவரை. தூக்கில் போடுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்குறாங்க, உன்னுடைய கடைசி கோரிக்கை என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு புத்தகம் வேணும் அப்படின்னாரு. அவங்க என்ன நினச்சாங்க, இஸ்லாமிய ராஜ்யம் இவர், அதனால் வந்து குரானை எடுத்துகிட்டு வந்து கொடுக்க வந்தாங்க. குரான் எனக்கு வேண்டாம், பகவத்கீதை எடுத்துன்னு வாங்க அப்படின்னு. பகவத்கீதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்த பிறகு 3 நாள் படித்து முடிச்சிடுறாரு. முடிச்சிட்டிங்களா அப்படின்னா, ஆமாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா. சரி, உன்னை தூக்கில் போட போகிறோம் அப்படின்னா. அப்போ தூக்கில் போடுறதா இருந்தால் என்னை வந்து பீஷ்மர் மாதிரி குண்டுகளால் தொலைச்சி என்னை சாவடிங்க அப்படின்னா. அட போடா, உன்னை நாய் மாதிரி தான் சாவடிப்போங்க அப்படின்னு இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி தூக்கில் போடுறாங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று நான் வந்து கண்ணனை வந்து நேரில் பார்க்க போகிறேன் இப்போ போயிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே போய் தூக்கு மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, இஸ்லாமியனாக பிறந்தேன், இந்துவாக இறக்க விரும்புகிறேன், இந்துவாக இறந்து கொண்டு இருக்கிறேன் அப்படி வரும். இதை ஒரு விஷயந்தான் சொல்கிறதுக்காக வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை தம்பி.
நல்ல சாமி, சிறப்பான ஒரு நிகழ்ச்சி அது. ஏன்னா மரண தருவாயின்றது ஒரு ஒரு மனுஷனுக்கும் முக்கியம். அது யார் நம்பிக்கை கொடுக்கணும்? ஐயா சொல்லுவார், இந்த உடலை பிள்ளைங்களை பற்றி கவலைப்பட சொல்ல, இந்த உடம்பு நீ செஞ்சது, உள்ளே இருந்தவன் வேற ஒருத்தன். அப்போது எல்லா ரகசியமும் எங்கே இருக்குதுன்னா, இந்த மரணம்ன்றது இந்த உடம்புக்கு தானே தவிர உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கு இல்லை. ஆனால் இதை சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்ற எல்லார்கிட்டையும் இருக்குதானா? யாருக்கிட்டையுமே இல்லை. அதை நம்மளை சார்ந்தவங்க மகான்கள் ஞானிகள் வந்து அதை தீர்க்கமாக சொல்லியிருக்காங்க. இந்த மரணம் என்றதை நீ துணிஞ்சு நிற்கணும். ஏன்னா இந்த உடலை தான் யாராலையும் மரணத்தை கொடுக்க முடியுமே தவிர உள்ளே இருக்கிற பொருளே இது ஒரு சட்டை மாதிரி தூக்கி போட்டுட்டு அது வேற ஒரு சட்டைக்கு போகும். ஆனால் இந்த உண்மை புரிஞ்சால் மரணன்றதே எல்லாரும் சிரித்து ஏற்றுப்பாங்க, யாருக்குமே அங்கே கண்ணீர்ன்றதே வராது. இது சதாம் ஹுசைனோட வாழ்க்கையில் அந்த மரண தருவாயில் கொண்டு வந்தது. அதுக்கு காரணம் பகவத்கீதை.
நன்றி சார்.
சரிங்களா? நன்றி சார், நன்றி. ஆத்மா
என் சென்னையிலேருந்து அரசு பேசுகிறேன். ஐயாவோட யூடியூப்பில் பேசி 3 மாதமாக பார்த்துருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப ஆத்மா ரொம்ப டெய்லியும் யூடியூப் கேட்டுப்பேன்.
ஆத்மா சார் சொல்லுங்கள்.
ஐயா ஐயா நான் நினைக்கிறேன், நான் நாளே இல்லை. ஆனால் இங்கே வந்தோடனே குரு பூஜை வந்தோடனே கலந்தோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்து. ஆனால் நான் ஐயா நீங்கள் அன்றைக்கி தான் எடுத்து விட்டுருக்கு இந்த ஆஸ்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்தமாரி எல்லோரும் இந்தமாதிரி கலந்துனா நல்லாயிருக்கும். இந்த நங்கல் வந்து அரசு எம் அரசு தான். இந்த மாதிரி ஐயாவுக்கு பூஜைக்கு போகிறதுன்னா ரொம்ப கனவுப்பட்டுறேன். இவ்வளோ நிறைய பேருக்கு வந்திருக்காங்க. ஆனால் நான் வர முடியாத சந்தேகம் இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக கண்டிப்பாக வருவேன் ஐயாக்கோசம். டெய்லி நான் கேட்டிருப்பேன் ஐயாவுக்கு. ஒரு நாள் விடாமல் யூடியூப்பில் கேட்டிருப்பேன். ஒரு ஒரு கருத்துக்களை ஒரு நல்லா அருமையாக பேசியிருக்காரு. இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. இவ்வளோ வீடியோ பார்த்துருக்கேன். ஆனால் ஐயாவோட கருத்து மாதிரி எங்கேயுமே கிடைக்கல. அவர் வாசனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து உசுறு பண்ணிக்கிறீங்க தான் ஃபஸ்ட்டு. பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா மனசு திருப்தியாக இருக்குது. ஐயோட குரலை கேட்டோடனே ஆஸ்மா சாந்திலையும் நல்லா ரொம்ப திருப்தியாக இருக்குது சாமி.
நம்ம திருப்திக்காக பண்ணல சாமி, ஐயாவோட இங்கே நடத்தக்கூடிய எல்லா விஷயமும் யாரோடக்காக அப்படின்னா ஐயா மனம் குளிரணும். அவர் ஒருத்தருக்காக தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்தது. சரிங்களா?
ஆமாம் சாமி,
அதே நேரத்தில் அவர் மனசு குளிர்ந்ததுன்னா இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாரோட மனசையும் குளிர்ந்துடும்.
ஆமாம் சாமி, கண்டிப்பாக சாமி.
அதுதான் அன்றைக்கி நடந்த விஷயங்கள். ஆமாம்,
ஆனால் ஐயாவுக்கு இவ்வளோ லட்சக்கணக்கான பேர் இருக்காங்கன்னா அது ஐயா கோசம் ஒருத்தருக்கோசம் ஐயா கண்டிப்பாக யாரும் இல்லை சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை சாமி. இவ்வளோ உத்தர வீடியோ பார்த்துருக்கேன், இவ்வளோ சாமியை பார்த்துருக்கேன். ஆனால் ஐயா மாதிரி ஒரு நல்ல மனிதர் மாதிரி பார்த்து சரித்திரமே இல்லை.
ஆத்மா வணக்கம் ஐயா.
அப்பா சொல்லுவார், அவரை பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும், அவர் வயசு அப்படி தெரியும். ஆனால் அவர் வந்து இங்கே வந்து உக்காந்துட்டார்னா அந்த பாவனை வேறு மாதிரி, நெருப்பு மாதிரி ஆகிடுவார். எங்கேருந்து தான் அவ்வளோ சக்தி வருதுன்னு யாரும் கணக்கிடவே முடியாது. சாப்பிட மாட்டார், எதை பற்றியும் யோசிக்க மாட்டார், டீ மட்டும் குடிப்பார். எப்பா டீ கொடுப்பா டீ கொடுப்பான்னு அவரும் சாப்பிடாரு. இங்கே இருக்கிற எல்லாரும் சாப்பிட்டே ஆகணும். அந்த மாதிரி அந்த நோக்கம் அவருக்கு நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் சாப்பாட்டை பற்றி யோசிப்பார். நாமளும் அவரோட சீடர் தானே, அதை முடித்தாதான் அடுத்த வேலைக்கு போகணும். இதுக்கு இடையில மணிக்கணக்கானாலும் சரி நாலு கணக்காக போட்டோ பார்த்துக்கலாம் அப்படின்னு போயினே இருக்க வேண்டியது தான். வரும் பார்த்துக்கலாம். சொல்லுமா.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
ஐயா, நான் பாடம் நல்லா தான் பண்ணிக்கின்னு இருந்தேன்.
சந்தோஷமா.
நல்லா வெளிச்சம் வந்தது, வண்டி இது ஏதேதோ நல்லா இதுவெல்லாம் வந்தது நீங்கள் சொல்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அப்படியே குறைஞ்சி போச்சு ஐயா. ரெண்டாவது அந்த நிலைமைக்கு போக முடியலையா ஐயா.
ஏன் கேட்குறீங்களா?
ஆ, நீங்க சொல்ற மாதிரி எல்லாமே குறைஞ்சி போச்சு, எல்லாமே மாயை மறைக்கிறான்ற மாதிரி.
அதுதான்
ஆனா நான் உடலை பாடம் மட்டும் பண்ணிக்கினே இருக்கிறேன்.
ஆரம்பத்திலே சொன்னேன்,
கொஞ்சம் கொஞ்சமா இறங்குது, நம்ம நிலை மாறுறது எனக்கே தெரியுது தெரியுது.
தெரியுதா? பாடம் பண்ணுறது மட்டும்தான் உங்கள் வேலை, புரியுதா?
ம் ம்
கடல் எப்படி மழை பெய்யுது சொல்லுங்கள் பார்ப்போம். பூமியில் மழை பெய்யணும், அந்த மழை எப்படி வரும் சொல்லுங்கள், விளக்கம் சொல்லுங்கள்.
ம். கடல்லேருந்து தண்ணி ஆவியாக போகிறதுனால மேகத்துலேருந்து மழை பெய்யுது.
வருது.
ம்.
எப்போனா கடல் தண்ணி ஆவியாகுது யாராவது பார்த்துக்கிறோமா?
இல்லை
எதை வச்சு நம்புறீங்க? நீ பார்க்கல சாமி, பார்க்காதனால நம்பாமல் இருப்பியா?
ம். இல்லை.
அங்கே அதான் நடக்குது, ஆனால் விஷுவலாக தெரியாது. பாடம் பண்ணுறான், என்னால் உணர முடியலன்னு ஒரு நிலை வந்தாலும் உணர முடிய தகுதி உனக்கு இல்லையே தவிர அங்கே நடக்கலைன்ற விஷயம் இல்லை. நாம் என்ன பண்ணணும்? பாடம் மட்டும்தான் பண்ணணும். இது என்ன பண்ணுமோ அதை பண்ணும். சில டைமில் நம்மளால் அதை உணர முடியாத நிலை வரலாம். ஏன்னா நாம் எது கூட உறவாடிங்கிறோம்? மனசு கூட உறவாடிங்கிறோம். மனம் என்ன பண்ணான்? ஒரு விஷயத்த எல்லாம் புரிஞ்ச மாதிரி நம்ம காட்டி கொடுக்கோம். இவன் இப்படியே போனால் தப்பிச்சு போடுவான்னு அப்படியே மறைக்கும்.
நீங்கள் இப்போ ஆரம்பத்தில் சொன்னீங்களே, அது மொத்தமே இதுவாச்சு. அது எப்படி சொல்கிறது? நல்லதை மட்டும் சொல்கிறோமே, கெட்டதும் சொன்னாதான் 4 பேருக்கு புரியும் அப்படின்றதான் இவ்வளோ நேரம் வரலாமா வரக்கூடாதா வரலாமா அப்படின்றதுனால வந்தையா.
அதுதான் இப்படி ஒரு நிலை வரும்.
ஆ.
உங்களால் உணர முடியல, என்னால் கவனிக்க முடியல என்னாலும் அங்கே அதுதான் நடக்கும். அதை தவிர்த்து வேறு ஒன்றும் நடக்காது. ஏன்னா இங்கே ரெண்டு பாதை கிடையாது. இப்படி போய் அப்படி வரலான்னா வாய்ப்பு கிடையாது. இது ஒன்வே போனால் நேராக கைலாசம் தான் போகணும், வேற ஒரு ரூட்டு வாய்ப்பே கிடையாது. போகிறது மட்டும் நம்ம வேலை, புரியுதுங்களா?
ஆனால் செஞ்சுக்கிட்டாங்கிற பாடம்லாம் விடலை.
அவ்வளோதான்.
எனக்கு வந்தாலும் சரி வரலன்னாலும் சரி எதுவானாலும் சரி என் வேலையை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னால் உணர முடிஞ்சாலும் முடியலனாலும் என் பாடத்தை நான் விடலை.
ரைட். அதை செஞ்சீங்கன்னா இந்த நிலை மாறும்.
ஏன்னா நல்ல அனுபவம் வரும்போதெல்லாம் சொல்லிட்டு இந்த நிலை வரும்போது சொல்லலைன்னா அப்போ நம்மளும் ஒரு இது தானே,
ஆமாம் ஆமாம்.
அதையும் சொன்னா தானே தெரியும்.
ஏன்னா எல்லாருக்கும் தெரியணும். ஏன்னா நீங்கள் சொல்லிட்டீங்க, சொல்லாமல் கூட்டத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறான்னு தெரியாது.
ஆ ஆமாம். இப்போ முதல்லயே வந்து சொல்லலான்னு நீங்கள் சொல்லும் போது எல்லாமே வந்தது எனக்கு, எல்லாமே நீங்கள் சொன்னது அத்தனையுமே இருக்குது. ஆனால் அதை சொன்னா தானே இன்னொருத்தருக்கு புரியும், நம்மளுக்கு இப்படி இருக்குதே அப்படின்றதுனால தான் சொல்ல வந்தேன் ஐயா.
நல்லது நல்லதும்மா, நல்லது. இது
இப்போ ஏதாவது ஒன்று செய்யணும்னா கூட இந்த பாதையில் வந்ததுனால ஐயோ நம்ம இப்படி செய்யறோமே அப்படி செய்யறோமே, அது தப்பு இல்லாவா, 4 பேர் கிடைக்கணுமே, நம்ம ஒண்டியா இது பண்ணிட்டா எப்படி, நம்மளும் செஞ்சாதானே, நம்ம வாங்கி மட்டும் சாப்பிட்டா போதுமா, நம்மளும் கொடுத்தாதானே இன்னொருத்தருக்கு போவோம் அப்படின்ற எண்ணம் அப்படின்ற அச்சம் எல்லாமே வருது ஐயா.
தெரிஞ்சு
கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகுது.
நல்லது நல்லதும்மா. ஆனால் நான் செய்கிறேன்ற பவானி போகாமல் செஞ்சீங்கன்னா இல்லை சொல்லிடுறேன், நம்மளை அறியாமலே அது வந்துடும்.
இல்லை இல்லை நானுன்றது இல்லை. ம். ஆ
பார்த்து வந்துருக்காங்க. சரிங்களா?
ஆ சரிங்க ஐயா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.